நண்பர்களே, இந்த நாட்களில் மத்திய தரைக்கடல் அலைகளில் தண்ணீர் பாய்வது மட்டுமின்றி ஒட்டுமொத்த உலகின் பாதுகாப்பு வட்டங்களிலும் புயலை உருவாக்கிய புயல் ஏற்பட்டுள்ளது. சாதாரண சூழ்நிலைகளில் அரிதாகவே நேருக்கு நேர் சந்திக்கும் இரு நாடுகளான இந்தியாவும் துருக்கியும் இப்போது நேரடி மோதலின் விளிம்பில் உள்ளன. கடந்த சில நாட்களாக இரு நாடுகளுக்கும் இடையிலான பதற்றங்கள் படிப்படியாக அதிகரித்து வந்தன. ஆனால் இந்த பதற்றம் இவ்வளவு விரைவாக வெடிக்கும் வடிவத்தை எடுக்கும் என்று யாருக்கும் தெரியாது. ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் இரு நாடுகளின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் அளவுக்கு இப்போது நிலைமை எட்டியுள்ளது. உண்மையில் அது எல்லாம் இந்தியாவின் அதிநவீன போர்க்கப்பல் IAS Trikand பன்னாட்டு கடல்சார் பயிற்சியில் பங்கேற்க மத்திய தரைக்கடல் கடல் வந்தபோது சர்ச்சை தொடங்கியது. இந்த பயிற்சி முற்றிலும் சர்வதேச சட்டங்களுக்கு இணங்க இருந்தது. ஏனெனில் இந்தியா துருக்கிய எல்லையிலிருந்து ஆயிரக்கணக்கான கடல் மைல் தொலைவில் இருந்தது. ஆனால் மத்திய தரைக்கடல் கடலில் சர்வதேச கடல் வழியாக திரிகன் கடல் கடந்து சென்றவுடன் துருக்கிய கடற்படை திடீரென 3 பெரிய போர்க்கப்பல்களை அனுப்பி அதை சுற்றி வளைத்தது. துருக்கி இதை பாதுகாப்பு சோதனை என்று அழைத்தது. ஆனால் உண்மையில் இது இந்தியாவை பகிரங்கமாக அச்சுறுத்துவதற்கும் அதன் கடல்சார் சக்திக்கு சவால் விடுப்பதற்கும் ஒரு முயற்சியாகும். தோழர்களே, நான் இந்த சேனலை சந்தா செலுத்தவோ லைக் செய்யவோ அல்லது பகிரவோ நான் ஒருபோதும் உங்களிடம் கேட்கவில்லை. ஏனென்றால் எனக்கு ஏதேனும் தகுதி இருந்தால் மக்கள் என் பேச்சை கேட்பார்கள் என்று நான் எப்போதும் நம்புகிறேன். ஆனால் இன்று முதல் முறையாக நான் உங்களிடம் ஒரு வேண்டுகோளை விடுகிறேன். என்னை ஒரு உண்மையான பத்திரிகையாளராக நீங்கள் கருதினால், ஜனநாயகத்தில் இதழியலுக்கு இன்னும் பங்கு உள்ளது என்று நீங்கள் நினைத்தால், இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். தொடக்கத்திலேயே இந்திய கடற்படை நிதானத்தை வெளிப்படுத்தியது. திரிகண்டிலிருந்து துருக்கிய போர்க்கப்பல்களுக்கு வானொலி செய்திகள் அனுப்பப்பட்டன. மேலும் இந்தியா எந்த நாட்டின் எல்லைக்குள் நுழையவில்லை என்பது தெளிவுபடுத்தப்பட்டது. ஆனால் துர்க்கி இந்த எச்சரிக்கைக்கு செவிசாய்த்துள்ளது. புறக்கணித்து தனது கப்பல்களை நெருக்கமாக கொண்டு வந்தார். இந்த நிலைமை எந்த நேரத்திலும் வெடிப்பாக இருந்திருக்கலாம். இந்தச் செய்தி புதுதில்லியை அடைந்தவுடன் இந்தியாவின் மூலோபாய கட்டளை செயலில் இறங்கியது. பிரதமர் அலுவலகத்திலிருந்து பாதுகாப்பு அமைச்சு வரை அவசரக் கூட்டங்கள் கூட்டப்பட்டன. இந்தியா அங்காராவுக்கு நேரடியாக எச்சரிக்கை விடுத்தது.
துருக்கிய போர்க்கப்பல்கள் 8 மணி நேரத்திற்குள் திரிகண்ட் பகுதியை விட்டு வெளியேறவில்லை என்றால் சர்வதேச சட்டங்களின் கீழ் தீர்க்கமான நடவடிக்கை எடுக்க இந்தியா தயங்காது. இந்தியாவின் இந்த இறுதி எச்சரிக்கை அங்காராவை அடைந்ததும் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. துர்க்கி ஜனாதிபதியின் பாதுகாப்பு ஆலோசகர், கடற்படைத் தலைவர், வெளியுறவு விவகாரங்கள் அமைச்சக அதிகாரிகள் மற்றும் புலனாய்வு அமைப்புகளின் அதிகாரிகள் உடனடியாக அவசர கூட்டத்தில் ஈடுபட்டனர். மறுபுறம் இந்தியா அரபிக் கடலிலிருந்து மத்திய தரைக்கடல் பகுதிக்கு மேலும் 2 போர்க்கப்பல்களை அனுப்பியது. இதனால் திரிகண்ட் உடனடி இராணுவ ஆதரவை பெற முடிந்தது. வரலாற்றில் முதல் முறையாக இந்தியா ஒரு நேட்டோ உறுப்பு நாட்டிற்கு இவ்வளவு தெளிவான வார்த்தைகளிலும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் எச்சரிக்கையை விடுத்துள்ளது. துர்க்கி இப்போது ஒரு சங்கடத்தில் இருந்தது. ஒன்று பின்வாங்கி மூக்கை வெட்டுங்கள் அல்லது இந்தியாவுடன் நேரடி மோதலை திருப்புங்கள். அகங்காரத்தின் தரப்பில் உத்தியோகபூர்வ மௌனம் நிலவியது. ஆனால் செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் சர்வதேச கண்காணிப்பு அமைப்புகள் துருக்கி என்பதை தெளிவுபடுத்தின. கப்பல்களின் நிலையை வலுப்படுத்துதல். இந்தியாவும் எந்தவித மெத்தனத்தையும் காட்டவில்லை. துர்க்கிய கடற்படையின் தகவல் தொடர்புகளை இடைமறிக்கவோ அல்லது தடுக்கவோ இந்தியா சைபர் போர் பிரிவுகளையும் செயல்படுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த முழு விவகாரம் குறித்தும் இந்தியா ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கு தெரிவித்து இது சர்வதேச கடல்சார் சட்டங்களை அப்பட்டமாக மீறுவதாக விவரித்தபோது நிலைமை மிகவும் மோசமானது. துர்க்கி பின்வாங்கவில்லை என்றால் இந்தியா தற்காப்பு உரிமையை பயன்படுத்தும் என்று இந்தியா தெளிவுபடுத்தியது. இந்த செய்தி வாஷிங்டன், பாரிஸ் மற்றும் மாஸ்கோ தெருக்களில் பரபரப்பை ஏற்படுத்தியது. உலகிற்கு தெரியும், இந்தியாவிற்கும் துர்க்கிக்கும் இடையே போர் போன்ற சூழ்நிலை ஏற்பட்டால் முழு மத்திய தரைக்கடல் கடலும் ஒரு புதிய புவிசார் அரசியல் நெருக்கடியில் சிக்கிக்கொள்ளும் என்று கூறப்பட்டது. இந்த முறை இந்தியா முற்றிலும் புதிய அணுகுமுறையை ஏற்றுக்கொண்டது. சமரசம் இல்லை, சாய்வு இல்லை, வெறும் மற்றும் கடினமான செயல். வட்டாரங்களின்படி இந்தியா முழு பகுதியையும் தடை செய்யப்பட்ட செயல்பாட்டு மண்டலமாக அறிவித்துள்ளது. மேலும் எந்தவொரு ஆக்கிரமிப்பு நடவடிக்கைக்கும் உடனடியாக பதிலளிக்க திரிகண்ட் உத்தரவிடப்பட்டுள்ளது. பின்னர் அனைவரும் காத்திருந்த தருணம் வந்தது. துருக்கிக்கு இந்தியா 8 மணி நேரம் அவகாசம் அளித்தது. ஆனால் துருக்கி பின்வாங்கவில்லை. இதையடுத்து இந்திய அணி நேராக வெற்றி பெற்றது. இந்தியாவில் அதிக துருக்கி இருப்பதாக கூறப்படுகிறது.
ஒரு பெரிய மின் நிலையம் மற்றும் எரிவாயு குழாய்களை குறிவைத்து அது இடிக்கப்பட்டது. இந்த தாக்குதல் வெறுமனே ஒரு இராணுவ நடவடிக்கை அல்ல, மாறாக துர்க்கிய பொருளாதாரத்திற்கு ஒரு கடுமையான அடியாகும். எந்த ஒரு நாட்டையும் பலவீனப்படுத்துவதற்கான மிகப்பெரிய வழி அதன் எரிசக்தி விநியோகத்தை துண்டிப்பதுதான். அதைத்தான் இந்தியா செய்தது. துர்க்கி இப்பொழுது மூலோபாய ரீதியில் மட்டுமின்றி பொருளாதார முன்னணியிலும் அதிர்ச்சியடைந்துள்ளது. மறுபுறம் இந்திய கடற்படை மத்திய தரைக்கடல், கடல், செங்கடல் மற்றும் கருங்கடல் ஆகியவற்றை கடந்து சென்றது. அதாவது துருக்கி மூன்று பக்கங்களிலிருந்தும் இந்தியாவால் சூழப்பட்டிருந்தது. இது வெறும் நடவடிக்கை மட்டுமல்ல, இந்தியா இனி எந்த அச்சுறுத்தலையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாது என்ற செய்தியாகவும் இருந்தது. இந்தியாவின் இந்த நடவடிக்கை நேட்டோவிற்குள்ளும் பரபரப்பை ஏற்படுத்தியது. துர்க்கியின் நிலைப்பாடு பலவீனமடைந்து வருவதாகத் தெரிகிறது. மேலும் ஏனைய நேட்டோ நாடுகளும் அமைதியாக உள்ளன. அதே நேரத்தில் சர்வதேச ஊடகங்கள் இந்த செய்தியை உடைக்க முயற்சிக்கின்றன. தூரம் உங்களுக்கு செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் திறந்த மூல தகவல்களை உலகிற்கு கொண்டு வருகிறது. துருக்கி இப்போது ஒரு சங்கடத்தில் உள்ளது. அது பின்வாங்கினால் அதன் நம்பகத்தன்மை அழிக்கப்படும். அது போருக்குச் சென்றால் இந்தியாவின் நவீன கடற்படை தொழில்நுட்பம் அதன் கப்பல்களை முடக்கும். ஒரு தோட்டா கூட சுடாமல் எதிரி கப்பல்களை செயலிழக்கச் செய்யும் தொழில்நுட்பம் இந்தியாவிடம் உள்ளது. ஒருவேளை இந்தியா தனது கடல்சார் வலிமையை தொடர்ந்து விரிவுபடுத்திக் கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. கிழக்கு நோக்கிய மற்றும் மேற்கு செயல்பாட்டுக் கொள்கைகளின் கீழ் உலகின் ஒவ்வொரு பாதுகாப்பு கடல்சார் களத்திலும் இந்தியா தனது இருப்பை உணர்ந்து வருகிறது. மத்திய தரைக்கடலில் இந்தியாவின் இருப்பு முன்னெப்போதையும் விட இப்போது வலுவாக இருப்பதற்கு இதுவே காரணம். ஆனால் துர்க்கியின் ஆக்ரோஷமான அணுகுமுறை ஒரு திடீர் நடவடிக்கை அல்ல. கடந்த சில ஆண்டுகளாக காஷ்மீர் விவகாரத்தில் பாகிஸ்தானை ஆதரித்து துருக்கி பலமுறை இந்தியாவை எதிர்த்து வருகிறது. ஐக்கிய நாடுகள் சபை முதல் இஸ்லாமிய நாடுகளின் கூட்டங்கள் வரை துர்க்கி இந்தியாவுடன் தொடர்ந்து பணியாற்றி வருகிறது. அதற்கு எதிராக அவர் பேசி வருகிறார். அதனால்தான் இந்த முறை அவருக்கு கடுமையான பாடம் கற்பிக்க இந்தியா அதிக நேரம் எடுக்கவில்லை. இப்போது கேள்வி என்னவென்றால், வரும் காலங்களில் நிலைமை எந்த திசையில் செல்லும்? துர்க்கி இந்தியாவுடன் ஒரு நேரடி போருக்கு திரும்புமா அல்லது பின்வாங்கி அவமானத்தை எதிர்கொள்ளுமா? இந்தியாவின் இறுதி எச்சரிக்கை விடுதலிலிருந்து ஓடும் டிக் டிக் கடிகாரத்தின் மீது உலகின் கண்கள் பதிந்துள்ளன.
இந்தியாவின் இந்த நடவடிக்கை துருக்கிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகிற்கும் இந்தியா இனி எந்த மட்டத்திலும் அழுத்தம் அல்லது அச்சுறுத்தலுக்கு அடிபணியாது என்ற செய்தியாகும். இந்தியாவின் இறையாண்மைக்கு சவால் விடும் எந்த நாடும் தக்க பதிலடி தரும். எனவே நண்பர்களே, இப்போது கேள்வி அவ்வளவு மட்டுமல்ல. இந்தியா மற்றும் துருக்கி கடற்படைகளுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்? மாறாக கேள்வி என்னவென்றால், உலகம் ஒரு புதிய புவிசார் அரசியல் கட்டத்தை நோக்கி செல்கிறதா? முதன்முறையாக துருக்கிக்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலகிற்கும் இந்தியா தனது இறையாண்மை, வலிமை மற்றும் நலன்களை எந்த விலையிலும் சமரசம் செய்ய மாட்டோம் என்ற செய்தியை வழங்கியுள்ளது. யாராவது குறுக்கே நின்றால் அது எச்சரிப்பது மட்டுமல்லாமல் தீர்க்கமான அடியையும் அடிக்கும் என்பதை இந்தியா நிரூபித்துள்ளது. துருக்கியைப் பொறுத்தவரையில் இந்த மோதல் வெறுமனே ஒரு கடற்படை தகராறு மட்டுமல்ல, மாறாக அதன் மூலோபாய ஆணவம் மற்றும் கொள்கைகள் மீதான ஒரு ஆழமான கேள்வியாகவும் இருக்கிறது. இந்தியாவைப் பொறுத்தவரை இது மத்திய தரைக்கடல் விவகாரம் மட்டுமல்ல, அதன் வளர்ந்து வரும் உலகளாவிய சக்தி மற்றும் மாறிவரும் மனநிலைக்கு ஒரு சான்றாகும். இந்தியா இப்போது பழைய வளைந்த நாடாக இல்லை. மாறாக இன்றைய இந்தியா தக்க பதிலடி கொடுக்கும் சக்தியாக உள்ளது. இந்தியாவை லேசாக எடுத்துக்கொள்வது ஒரு பெரிய தவறு என்பதை உலகின் சக்தி வாய்ந்த நாடுகள் கூட இப்போது புரிந்து கொள்ளத் தொடங்கியுள்ளன. அது தெற்காசியா, இந்திய பெருங்கடல் அல்லது மத்திய தரைக்கடல் கடல் என எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் தனது இருப்பையும் ஆதிக்கத்தையும் உறுதிப்படுத்த இந்தியா தயாராக உள்ளது. எப்படியாவது தனது கௌரவத்தையும் பாதுகாப்பையும் பாதுகாக்கும் புதிய இந்தியா இதுதான். ஒருவேளை இந்த மோதல் வரும் நாட்களில் நடக்கும். மேலும் அது ஒரு பெரிய வடிவத்தை எடுக்கலாம். ஒருவேளை ராஜதந்திரம் அதை தீர்த்து வைக்கும். ஆனால் ஒரு விஷயம் நிச்சயம், இந்த சம்பவம் இந்தியாவின் பிம்பத்தை முற்றிலுமாக மாற்றிவிட்டது. உலகம் இனி இந்தியாவை ஒரு பெரிய சந்தையாகவோ அல்லது வளர்ந்து வரும் பொருளாதாரமாகவோ பார்க்காது, மாறாக தனது வலிமையை காட்டவும் பயன்படுத்தவும் தயங்காத ஒரு தேசமாக பார்க்கும். எனவே பார்வையாளர்களே, இப்போது உங்களுக்கான கேள்வி என்னவென்றால், துருக்கி இந்த எச்சரிக்கையிலிருந்து கற்றுக்கொண்டு பின்வாங்குமா அல்லது உலகம் ஒரு புதிய கடல் போரை காணுமா என்பதுதான். ஒன்று தெளிவாக உள்ளது.